மகளே, நேற்று நடந்த ஜாக்லினோட எவிக்ஷன். ஸோ நீங்கள் ஒரு பிக் பாஸோட உண்மையான ஃபேனாவோ இல்லை ஏழு சீசன் எட்டு சீசன் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸாவோ இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேற்று நடந்த அந்த எவிக்ஷனுடைய வழி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இந்த வழி தெரியாமல் இங்கே ரெண்டு எச்சைகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க, சரியா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஓவியா அண்டு கவின் அண்ணா, அப்புறம் பிரதீப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாக்லினுக்கு நடந்திருக்கு. இதுல இந்த மூணு பேரையும் தாண்டி இந்த ஒரு ஜாக்லினோட எவிக்ஷன் அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒன்று. இதை நான் தெளிவாக வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன எப்படி அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த எவிக்ஷனையும் கேவலமாக அதை ரசித்து கொண்டாடிட்டு இருக்காங்க சிரிச்சுக்கிட்டு, அந்த எச்சைகளுக்கு தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த முடியும். சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் கொடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? வீடியோ பார்த்துட்டு ஸோ எனக்கு ஒரே ஒரு முதல் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஆர்ணவனை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் வந்து இந்த ரெண்டு ரெண்டு பேரையும் பற்றி இந்த எச்சங்களை பற்றி பேசியிருந்தீங்க. நான் அப்போ வந்து அது ரொம்ப தப்பு, இவ்வளோ பெரிய ஸ்ட்ரீமில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கே பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ அந்த எல்லார்ட்டையுமே நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு எச்சங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ நான் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கில்ட்டா இருக்கு, எனக்குள்ளே வந்து கில்ட்டா இருக்கு, இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அரணவனை நீ சொன்னது நூத்துக்கு நூறு இல்லைண்ணே, நூத்துக்கு இரநூறு சதவீதம் உண்மை, இரநூறுக்கு இரநூறு சதவீதம் உண்மை, சரியா? இவன் ஒரு தடவல் மன்னன் தான், இவன் வந்து பாத்தீங்கன்னா எச்ச பயலுக்கு தான் இவங்க, சரிங்களா? இவங்களுக்கு வந்து வேற எதுவுமே தெரியாது. ரெண்டு ஒன்று வந்து வளர்ந்துருக்கு, இன்னொன்று வந்து வளராம இருக்கு, சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒன்று வயசாகி கல்யாணம் ஆகி பிள்ளைய பத்துட்டு, இன்னொன்று வந்து சும்மா தெண்டத்துக்கு ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் அடுத்து ஃபியூச்சர் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது சுத்தமா கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஜெஃப்ரிக்கு சத்யாவுக்கு அது கிடையாது. அடுத்து ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்பத்தி ஒன்பது நாள் லைஃபையுமே ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நினைச்சு பண்றாங்க அப்படின்னா எனக்கு தெரியல. இவங்க பண்ணாங்க, அதை ஃபன் பண்ணாங்க, ஏதோ பண்ணாங்க. அதாவது மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுத்த கதையா இவங்க ரெண்டு பேரும் பண்ணது மட்டும் இல்லாம, ஜாக்லி வெளில போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பண்ணது இல்லாம அதுக்கப்புறம் ராணுவ வேற இழுத்து உள்ள விடுறாங்க. ராணுவ ஒரு ஒரு மூணு செகண்ட் தான் ராணுவ அந்த இடத்துல இருந்திருப்பாப்ல, அதுக்குள்ள ராணுவையும் சேர்த்து இழுத்து விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா, வர்ஷினி, தர்ஷா குப்தா இதுங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல. அவங்க தான் அறிவு கட்டத்தனமா ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்களும் சேர்த்து கொண்டாடுறீங்க. இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க லைவ்ல. ஜாக்லி வெளில போனதை நினைச்சு சிரிச்சுக்கிட்டோம் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். முத்துக்குமரன் சொன்ன மாதிரி வருத்தப்படாம இருந்திருந்தா கூட கஷ்டம் கிடையாது. ஆனா அதை கொண்டாடாம இருந்திருக்கலாம். இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்காங்க இவங்களுக்கெல்லாம் ஃபியூச்சர்னே ஒண்ணு கிடையாது, சரியா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இவங்களோட கேரக்டர் இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சரியா? இவங்க நாளைக்கு நீங்க ஏதாவது சார் ஏதாவது டேரக்டர் சார்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு இவங்களை வச்சு ஏதாவது ஒரு படம் எடுப்பீங்க. திடீர்னு ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஏதாவது ஒண்ணு ஆகுதுன்னு வச்சுங்களேன், கீழே கீழே விழுந்துட்டாருன்னு வைங்க, நீங்களாம் என்ன பதட்டத்துல இருப்பீங்க? ஆஹா, எத்தனை நாள் அடிபட போதோ, எத்தனை நாள் ஷூட்டிங் டேட் கேன்சல் ஆக போதோ, என்ன ஆக போதோ, எவ்வளவு லாஸ் ஆக போகுதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு தருதலையும் என்ன பண்ணுவாங்க, பின்னாடி போய் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த ரெண்டு பேருக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்காதீங்க, சரியா? ஸோ இப்போ நான் இந்த கண்டென்ட்டுக்கு வரேன். இவங்க பண்ணதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இவங்கல்ல இந்த இவன் ஜெஃப்ரியை வந்து பாத்தீங்கன்னா தடவல் மன்னன்னு சொன்னார்ல, அதுல நூத்துக்கு நூறு சதவீதம் இல்லை, இரநூறுக்கு இரநூறு சதவீதம் வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்ப இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஜெஃப்ரி, சரிங்களா? தடவல் மன்னன் ஜெஃப்ரி இப்ப இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான். நான் வீடியோ கிளிப் ஆட் பண்றேன், நீங்களே பாருங்க. இப்ப அந்த ரெண்டு நாளா தர்ஷா குப்தாவை இடுப்புல இடுப்புல குத்துறது இவனுக்கு எப்படின்னு தெரியல. வீட்டுல அவங்க அக்காவெல்லாம் இப்படிதான் இடுப்புல குத்துவானா, இல்ல அவங்க அக்காவெல்லாம் இப்படிதான் இடுப்புல குத்தணும்னு சொல்லி நீங்களாம் கத்து கொடுத்துருக்கீங்க? அவங்க அக்காலாம் பாத்தீங்கன்னா கேட்கறேன், நீங்களாம் வந்து அக்காவெல்லாம் இப்படிதான் இடுப்புல குத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? எனக்கு சீரியஸா புரியல. இவனுக்கு அக்காவும் கிடையாது, தங்கச்சியும் கிடையாது. இந்த பலூன் அக்கா டைலர் அக்கான்னு சொல்லி சுத்துறாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேரக்டர் இவன், சரிங்களா? அந்த மாதிரி ஆளுவன் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இடுப்புல குத்துவான், கட்டி பிடிப்பான், தூக்கி தலையில உட்கார வச்சுக்குவான், சுத்துவான், இல்லாத வேலைகள்லாம் பார்ப்பான், சரிங்களா? ஸோ இவன் வீடியோ உங்களுக்கு ஆட் பண்றேன், நீங்களே பாருங்க. நீங்க பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்க, சரியா? இவனெல்லாம் எந்த லிஸ்ட்ல எனக்கு எனக்கு ஆத்திரம் தான் வருது. எனக்கு இவங்களை எதுக்கு பிக் பாஸ் உள்ள விட்டீங்க? சேதுபதி சார் இவங்களை எதுக்கு உள்ள விட்டீங்க? ஆனா நீங்க வந்து எபிசோட்ல காமிச்சிருக்கீங்க, சாட்டர்டே எபிசோட்ல கூப்பிட்டு வச்சு செருப்பால் அடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். விஜய் சேதுபதி சார் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இந்த கிளிப்பையும் பார்ப்பீங்க. பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே எபிசோட்ல கூப்பிட்டு வச்சு நாலு அடி செருப்பால் அடிச்சீங்க அப்படின்னா மக்கள், அதாவது ஜாக்லின் ஃபேன்ஸுக்கும் சரி, பிக் பாஸோட ஆடியன்ஸ் மொத்த ஆடியன்ஸுக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட பெரிய வேண்டுகோள். ஸோ இதை பத்தின ஆடியன்ஸோட உங்களுடைய கருத்துக்கள், சரிங்களா? இவங்க பண்ற அந்த வேலையை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. சத்யா பத்தி எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. வளர்ந்து கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து இவ்வளவு பெருசா எரும மாடு மாரி வளர்ந்துருக்கிறதுக்கு பத்து விசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு மெச்சூரிட்டி லெவலுங்கிறது சுத்தமா கிடையாது. அவன் தான் சின்ன பையன் ஏதோ சில்லறத்தனமா பண்ணிட்டு இருக்கானா, நீங்களும் அவனோட சேர்ந்து சில்லறத்தனமா பண்றதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. உள்ளுக்குள்ள வர்றதுக்கு அந்த வழி தெரிஞ்சாதான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கான வழி தெரிஞ்சாதான் அந்த வெளில போறதோட வழி வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன வந்து மிச்சர் தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, வெயிட் பண்ணான்னா என்னைக்கு வெளில விட்டாலும் போகலாம், கூப்பிட்டுட்டாங்க வந்துட்டோம் அப்படி வந்திருக்கீங்க. வெளில அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாய்ப்பு கிடைக்காம. இந்த மாதிரி தருதலையெல்லாம் உள்ள விடாதீங்க விஜய் சேதுபதி எல்லாம். தயவு செஞ்சு இவங்க எல்லாம் உள்ள விட்டு பிக் பாஸோட பேரை கெடுக்காதீங்க ப்ளீஸ்.